சய்யிதினா வ அலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருடைய அமல்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு, கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நானும் நீங்களும் ஏற்றிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த மட்டிலே, இஸ்லாம் ஒரு மனிதர் முஸ்லீமாக ஆகியது பின்னால, ஒரு இஸ்லாத்துக்கு வந்த பின்னால அவர் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு பகுதி, மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, நல்ல பண்பாடுள்ள மனிதனாக, அதாவது நம்மளோடு வாழ்கிற மக்களுக்கு, நம்மளோடு வாழ்கிற சகோதரர்களோட, மத்த மத்த நம்மளோடு இருக்கிறவர்களோட பண்பாடுள்ள மனிதனாக வாழ்வதுதான் நம்மை சொர்க்கத்துக்கு கொண்டு சேர்க்கிறது என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறது. ஏன்னு கேட்டா, உலக வாழ்க்கையில நானும் நீங்களும் முஸ்லிமாக இருப்பதற்கு, நானும் நீங்களும் அல்லாஹுவை பயந்து அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நம்முடைய மனோ இச்சைகள் எல்லாம் ஓரம் கட்டிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்திலே பயணிக்கிறோம் அப்படின்னு கேட்டா, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நாளை மறுமையில அல்லாஹுடைய சொர்க்கத்தில அல்லாஹுடைய ரஹ்மத்துக்கு சொந்தக்கார மனிதனாக மாற வேண்டும் என்கிற அந்த உன்னதமான நோக்கு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடையார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனை சொர்க்கம் செல்வதற்கு, ஒரு மனிதன் சொர்க்கம் போக வேண்டும் என்று கேட்டா அவனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கிற அளவுகோல், அவனுக்கு கொடுக்கிற நிபந்தனை என்னன்னு கேட்டா புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் முஸ்லிமாக ஆகியதன் பின்னால நல்லா தொழுகிறாரு, நல்லா வணக்கம் பண்ணுகிறாரு, அல்லாஹுக்கு பயந்து வாழ்கிறாரு, இது மாத்திரம் நிபந்தனை கிடையாது. ஏன்னு கேட்டா நம்ம பார்க்கலாம், சொர்க்கத்துக்கு தொழுகையை அதிகமாக தொழுத மனிதர்கள் நரகத்துக்குரிய மனிதராக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். அதே நேரத்துல நல்ல தர்மம் கொடுத்து நல்ல நோவு பிடிச்ச மனிதர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்துக்குரிய மனிதனாக அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டிட்டு இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டா ஒரு மனிதன் ரெண்டு விஷயம், ஒன்னு கேட்டா சொர்க்கம் போகணும்னு கேட்டா ரெண்டு விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும். அதுல முதலாவது விஷயம் என்னன்னு கேட்டா அல்லாஹுடைய விஷயம். ஒரு மனிதன் அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறதே, அந்த கடமையில கவனமாக இருக்க வேண்டும். அது அல்லாம இன்னும் ஒரு பிரதான விஷயம் கேட்டா, நம்மளோடு வாழ்கிற மனிதர்கள் அல்லாஹுடைய அடியாருடைய விஷயத்துல மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயம்தான் ஒரு மனிதனை சொர்க்கத்துக்குரிய மனிதனாக, சொர்க்கத்துக்கு சொந்தக்கார மனிதனாக மாத்துகிறது என்கிற செய்தி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டா சில அதனால்தான் அல்லாஹுடைய தூதர் உங்களை தெளிவுபடுத்தினார்கள். அல்லாஹுடைய தூதர் சஹாபாக்களை பத்தி கேட்கிறாங்க, அல் ததரூன மல் முஃப்லிஸ், உங்களுக்கு முஃப்லிஸ் பெங்களூட்டுக்காரன்டா, ஒன்றுமே இல்லாத மனிதன் அப்படின்னா யாரு தெரியுமா? அல்லாஹுடைய தூதர் கேட்ட உடனே சஹாபாக்கள் என்ன சொல்லி கொடுக்குறாங்க தெரியுமா? அல்லாஹ்வின் தூதரே, முஃப்லிஸ் பெங்களூட்டுக்காரன் அப்படின்னா யாரு தெரியுமா? மன் லா திர்ஹம வலா தீனார், யாரிடத்துல செல்வம் இல்லையோ, யாரிடத்திலே சொத்து இல்லையோ, யாரிடத்திலே பணம் இல்லையோ அவன் தான் யார சொல்ல பெங்களூட்டுக்காரன் சொன்ன உடனே அல்லாஹுடைய தூதர் என்ன சொல்லி கொடுக்குறாங்க கேட்டா, அல் முஃப்லிசு ஃபி உம்மத்தி, என்னுடைய சமூகத்துல யாரு தெரியுமா? நாளை மறுமையிலே வருகிற பொழுது, அல்லாஹ்வை சந்திக்கிற பொழுது, யஅதி யௌமுல் கியாமா பிஸலாத்தின் பிஸலாத்தின் ஜகாத்தின் சியாமின், நோன்பு பிடிச்சி தொழுது நல்ல வணக்கத்தோடு வருவாரு. இந்த வணக்கத்தோடு வந்தாலும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வணக்கங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நன்மை வழங்கியிருப்பான். அப்படியான ஒரு மனிதர் அப்படி வருகிற பொழுது அவரோட சேர்ந்து சில தோழர்கள் வருவார்கள், அவரோட சேர்ந்து சில மனிதர்கள் வருவார்கள். எப்படி தெரியுமா? யா அல்லாஹ், நீ யாரை சொர்க்கத்துக்குரிய மனிதனாக அவனை அளந்திருக்கிறாயோ, யாருக்கு சொர்க்கத்தை கொடுக்க போகிறாயோ, அவன் எப்படிப்பட்ட மனிதன் தெரியுமா? வரபஹாதா வாக்கல மாலஹாதா வசத்தமஹாதா. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, ஒரு மனிதர் அல்லாஹுடைய விஷயத்துல கவனமா இருக்கிறாரு, தொழுது இருக்கிறாரு, நோம்பிடிக்கிறாரு, நல்ல வணக்க இபாதத்துல முழுமையாக ஈடுபடுறாரு. ஆனா அவரோடு பக்கத்தில் இருந்தார் பாருங்க, அண்டை வீட்டாராக இருந்தார் பாருங்க, அவரோடு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்ட அல்லாஹுடைய அடியாருடைய விஷயத்துல மோசமா நடந்து கொண்டிருக்கிறாரு. அவருடைய பண்பாடு இல்லாத மனிதனாக அவருடைய ஏசி இருக்கிறாரு, அவருடைய மனதை புண்படுத்தி இருக்கிறாரு, காயப்படுத்தி இருக்கிறாரு. இப்படி வாழுகிற மனிதனுக்கு அல்லாஹ் எப்படியான தண்டனை கொடுக்கிறான் தெரியுமா? அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுகிற பொழுது அவருடைய நன்மையெல்லாம் யார் நம்ம எல்லாம் உலகத்துல வாழ்கிற நேரம் நம்ம யாருடைய செல்வத்தை யாருக்கு அநியாயம் செய்கிறோமோ, யாரோடு நல்ல பண்பாடு இல்லாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமோ, மறுமையில அவரை நம்ம அல்லாஹ்விடத்துல நம்மை பற்றி குற்றம் சுமத்துகிற பொழுது அல்லாஹ் நம்முடைய அமல்கள் எல்லாம் எடுத்து நம்ம யாருக்கு அநியாயம் செய்து மோசமான மனிதனாக வாழ்கிறோமோ அவருக்கு அல்லாஹ் கொடுக்குறான். கொடுத்த பின்னால அல்லாஹ் நமக்கு என்ன தண்டனை தாரா பாருங்க. நம்ம பாவம் செய்து விட்டு அல்லாஹ்வை சந்திச்சா சும்மா நரகத்துக்கு போடுவான். ஆனா இப்படி உலகத்துல அல்லாஹ்வை தொழுது கொண்டு நல்ல மனிதனாக வாழ்ந்து கொண்டு அடியாருடைய விஷயத்துல மோசமா வாழ்ந்தோம்னு கேட்டா அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, துரிஹ ஃபின்னார், அந்த மனிதர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்துல தலை குப்புறாக தூக்கி எறியப்படுவான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடையார்களே, புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா அல்லாஹுடைய தூதர் ரெண்டு முக்கியமான விஷயத்தை அடையாளப்படுத்தினார்கள். ஒண்ணு என்னன்னு கேட்டா, ஒரு மனிதர் சொர்க்கம் போகணும் என்று கேட்டா அல்லாஹுடைய தூதருடைய விஷயம், அல்லாஹுடைய விஷயம் இருக்கிறது, அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, தொழுகை, நோன்பு, வணக்கம், அல்லாஹ் ஞாபகப்படுத்துறது. இந்த வணக்கத்துல நம்ம சரியா இருப்பதோட நம்மளோடு இருக்கிறார்களே நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள், நம்முடைய பிள்ளைகள், குடும்பங்கள், அண்டை வீட்டார், இப்படி நம்மளோட வாழ்கிற மனிதர்களுடைய விஷயத்துல கவனமாக இருக்கணும். நம்ம அவருக்கு உதவி செய்யணும்னு கிடையாது, ஆனா அநியாயம் செய்யாமல் இருந்து கொள்ள வேண்டும். அவருடைய உள்ளங்களை புண்படுத்தாமல் நம்ம நடந்து கொள்ள வேண்டும். அவருடைய விஷயத்துல, அவருடைய சொத்துடைய விஷயத்துல, அநியாயம் செய்கிற விஷயத்துல மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டா நம்ம தொழுகிறோமே, அந்த தொழுகையுடைய பயனை நாம் மறுமையிலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டா மனிதர்களுடைய விஷயத்துல, ஒரு மனிதனை காயப்படுத்துற விஷயத்துல, ஒரு மனிதனை புண்படுத்துற விஷயத்துல இன்றைக்கு ஒரு சாதாரண விஷயமாக எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு மிக மோசமான பண்பாடுள்ள மனிதர்களாக நம்ம வைக்கிறோம். ஏன்னு கேட்டா சில பேர் நம்ம நக்கல் பண்ணுகிறோம். அதாவது சில பேர் ஒரு கூட்டமாக கதைச்சு கொண்டிருக்கிற நேரம் என்ன செய்யறோம்னு கேட்டா ஒரு மனிதரை ஜோக்குன்னு நினைச்சு சில பேச்சு பேசுகிறோம். சிலருடைய உள்ளங்கள் நொந்து விடுகிறது. சில மனிதர்களை தாழ்வாக நினைக்கிறோம், சில மனிதர்களை புறம் பேசுகிறோம். இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமுறையில மிக முக்கியமான செய்தியை சொல்லிக் கொடுக்குறான். எப்படின்னு கேட்டா, நல்ல பண்பாடு ஒரு முஃமினிடத்துல எப்படி ஒரு முஃமின் இருக்க வேண்டும் நாம பார்க்கலாம். 29வது 49வது அத்தியாயம் குஜராத்துடைய அந்த சூறாவில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழுமையாக ஒரு மனிதன், ஒரு அடியான், ஒரு முஃமின் எப்படி இருக்க வேண்டும், அவன் எப்படியான பண்பாடோடு இருக்க வேண்டும் என்கிறத முழுமையாக இந்த சூரா நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதுல ஒரு சில விஷயம் என்னன்னு கேட்டா கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, முஃமின்களே அல்லாஹ் அழைக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே. ஏன் அல்லாஹ் இப்படி அழைக்கிறான்னு கேட்டா, இந்த ஈமான் கொண்ட விசுவாசிகளே என்று அழைச்ச பின்னால ஒரு மனிதர் இந்த விஷயத்தை செய்யலன்னு கேட்டா, இப்போ யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, குதிப அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது நம்ம நோன்பை கடமையாக்கி இருக்கிறோம் அப்படின்னு நல்லா சொல்லியிருக்க, நம்ம கடமையாக்கி இருக்கிறான். அப்ப நோன்பை நம்ம பிடிக்கல, அதுல கவனக்குறைவாக இருக்கிறோம் அப்படின்னு கேட்டா ஈமான் நம்மிடத்துல பூர்ணம் இல்லை. அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசம் கொண்ட மக்களே என்று அழைச்ச பின்னால ஒரு விஷயத்தை சொல்லித்தர பாருங்க. அந்த விஷயத்தை நம்ம செய்ய இல்லைன்னு கேட்டா, அந்த பண்பாடுக்குரிய மனிதனாக நம்ம உலகத்துல வாழ இல்லைன்னு கேட்டா அது அர்த்தம் என்ன தெரியுமா? குறைபாடுள்ள மனிதர்கள், ஈமான்ல முழுமையான ஈமான் இல்லாத மனிதர்கள் என்கிற செய்தியை நான் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களை அழைக்கிறான். யாரெல்லாம் விசுவாசம் கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் உண்மையாக மூமினாக வாழ்கிறார்களோ அந்த மாதிரி மனிதரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைத்து என்ன சொல்றான்னு கேட்டா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசம் கொண்ட மக்களே, மூமின்களே, லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின் அஸா அய்யகூனு கைரம் மின்ஹும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சமூகத்தை, ஒரு மூமின்களை கொண்டு அழைச்சு என்ன சொல்றான்னு கேட்டா, ஒரு சமூகத்தை, ஒரு ஒரு நீங்க உங்களோடு வாழ்ற மக்களை நீங்க பரிசீலிக்காதீங்க, அவர்களை ஏளனமாக பேசாதீர்கள், அவர்களை மட்டம் தட்டாதீர்கள். ஏன் தெரியுமா? நீ சில நேரம் நீங்க யாரை மட்டம் தட்டுகிறீர்களோ, யாரை பரிகாசம் செய்கிறீர்களோ, யாரை நீங்க கீழ்த்தரமா நினைக்கிறீங்களோ, அல்லாஹ்விடத்திலே அவர் உயர்ந்த மனிதனாக, அல்லாஹ்விடத்திலே தரஜாவிலே கண்ணியத்திலே உங்களை விட உயர்ந்த மனிதனாக அல்லாஹ்விடத்திலே இருக்கலாம். ஏன்னு கேட்டா நம்ம சில பேர் நினைக்கிறோம் பணம் தான் நம்மை பெருமைப்படுத்துகிறது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கிற செல்வம் இருக்கிறது, நம்ம தந்திருக்கிற கல்வி இருக்கிறது, அதுதான் மனிதனை கண்ணியப்படுத்துகிறது என்று நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ்விடத்திலே கண்ணியப்படுத்துகிறது. அல்லாஹ் யாரை கண்ணியம் கொடுக்கிறான் என்று கேட்டா, யார் அல்லாஹ்வை பயந்து வாழ்கிறார்களோ, அல்லாஹ்வை அஞ்சு உலகத்திலே வாழ்கிறார்களோ அவர்கள் தான் அல்லாஹ்விடத்திலே சிறந்த மனிதர்கள், அல்லாஹ்விடத்திலே கண்ணியத்திலே உயர்ந்த மனிதர்கள். நல்ல செல்வம் உள்ள மனிதனா ஏழையாக இருந்து தக்வாவோடு அல்லாஹ்வை பயந்து உலகத்திலே வாழ்கிறவன் பெருசான்னு கேட்டா, அல்லாஹ்வோட பார்வையில யார் அல்லாஹ்வை பயந்து வாழ்கிறானோ, தக்வா உள்ள மனிதனாக வாழ்கிறானோ அவன்தான் அல்லாஹ்வுடைய அந்த பார்வையிலே பெரிய ஒரு உயர்ந்த உன்னதமான இடத்துல இருக்கிறான் என்கிற செய்தியை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அதே நேரத்துல எப்படி அல்லாஹ் சொல்லிட்டு தொடர்ந்து என்ன சொல்றான்னு கேட்டா, வலா தனாபசு வலா தனாபசு பில் அல்காப், நீங்க பட்டு பேர் சொல்லாதீங்க. ஒரு அடியானே உங்களோட அன்றைக்கு இந்த விஷயம் மிக முக்கியமா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு முஃமின் செய்யக்கூடாது, ஒரு முஃமினிடத்துல வரக்கூடாது என்று அல்லாஹ் கட்டளையாக கட்டளையாக போடுறா பாருங்க. பட்ட பேர் சொல்றது, ஒரு மனிதனுக்கு கேவலமா ஒரு பேர் வச்சிருப்போம், அவர் நோண்டியா கீழ்த்தனமா நினைப்பதற்கு, அல்லது நம்ம அந்த பேரை சொல்ற நேரம் அவருக்கு கோபம் ஏற்படும். அப்படியான பேர்களை சொல்லுவது என்பது சாதாரண ஒரு விஷயமாக மாறிட்டு இன்னைக்கு வீட்டுல பெற்றார்கள் என்ன செய்யறான்னு கேட்டா பிள்ளைகளை பட்ட பேர் சொல்லி அழைக்கிறாங்க. பாடசாலையில நண்பர்கள், ஆசிரியர்கள் இதெல்லாம் செய்கிறார்கள். ஆனா இஸ்லாம் உண்மையாக கண்டிக்கிறது. அல்லாஹ் மூமின்களை அழைத்து சொல்கிறான், இந்த மாதிரி செய்ய வேண்டாம். வலா தனாபசு பில் அல்காப், நீங்க இப்படியே செய்தா என்ன அர்த்தம்னு கேட்டா இஸ்மல் ஃபுசூக், இது மோசமான பேரு. இந்த மாதிரி ஒரு நல்ல முகமது இப்ராஹிம் நல்ல பேரை வைத்திருக்கிறார்கள். அந்த பேரை வச்சது பின்னால இந்த மாதிரி நீங்க உங்களுக்குன்னு ஒரு பேரை வச்சு அவரை மட்டம் தட்டுவதற்காக, இழிவுபடுத்துவதற்காக நீங்க அப்படி பேரை சொல்லுது, அப்படி அழைப்பது என்று கேட்டா மிக மிகப்பெரிய ஒரு பாவம், ஒரு பாவமான செயற்பாடு. ஒரு முஃமின் அப்படி செய்யக்கூடாது என்று சொல்லிட்டு இந்த மாதிரி செய்கிறாக்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், வமன் லம் யதுப், யாரு அல்லாஹ்விடத்துல இந்த மாதிரி செஞ்ச பின்னால பாவ மன்னிப்பு தேடவில்லையோ, ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன், இவர்கள் அநியாயக்காரர்கள். அல்லாஹ்விடத்தில் நாளைக்கு அநியாயத்துக்குரிய மனிதனாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதரை பதிவு பண்ணுவான் என்கிற செய்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில சொல்லி காட்டுகிறத பார்க்கிறோம். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, பண்பாடுள்ள மனிதர்களாக இன்றைக்கு நம்ம என்ன பாவிக்கிறோம்னு கேட்டா, ஒரு மனிதனை மட்டம் தட்டுறது, ஒரு கேவலமா நினைக்கிறது. அந்த கேவலமா நினைப்பதுல இன்னொரு வெளிப்பாடுன்னு கேட்டா பட்டு பேர் சொல்லி கூப்பிடுவது. இந்த மாதிரி இல்லாம பண்பாடுள்ள மனிதனாக நம்மளோடு இருக்கிற மக்களை நேசிக்கக்கூடிய மக்களாக, அவருக்கு உதவி செய்ய நமக்கு முடியலன்னு கேட்டாலும் அவரை மட்டம் தட்டாம, அவரை கேவலப்படுத்தாம பண்பாடுள்ள மனிதனாக வாழ வேண்டும் என்கிற செய்தியோட முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளவு நேரமும் அழகான